ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய மேரேஜ்க்கு விஜய் போயிருந்தாரு, உதயநிதி போயிருந்தாரு அப்படின்றது தெரியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா,
பரவாயில்ல, அவர் வீட்டை தாண்டி அவ்வளோ தூரம் கல்யாணத்துக்குலாம் போயிருக்கிறாரு.
அதுதான் சார்.
நே சொல்லாம ஜெகன்மோகன் ரெட்டி பொண்ணு மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு கூட்டுவாங்க. அம்மா, அவர் இன்னைக்குமே ஏதாவது ஒரு ஊருக்கு போய் ஷூட் பண்ணி வெளிநாடு போனோன்னா அங்கே உள்ள சர்ச்சுக்கு போகிறதுங்கிறது விஜயோடைய வழக்கம். நீ அப்படி செஞ்சது தப்பு தானே அப்படின்னு. ஆனால் அப்படியே இருக்கும் முகம். கரெக்டாக வரி கட்டுறவர். என்னைக்காவது வரி கட்டுன்னு வந்திருக்கா?
சார் நீங்க சொல்லும்போது ஏதோ விஜய்க்கு
அவுட்டோர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் இருக்கு தெரியுமா?
ம்.
தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன், பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. புகழின் உச்சத்தில், எங்க உச்சத்தில், அதில் ஒன்றரை கோடி என்ன பெரிய காசுங்க. இந்த மரத்து மேலே ஏறுறது வந்து பல பேர் தெரியுமான்னு தெரியல. இன்னைக்கு நேற்று நடக்கல. பன்னெண்டு மணிக்கு வராரு அப்படிங்கும் போது வந்த உடனே அப்படி பார்த்துட்டு ஏங்க நிற்கிறீங்க, ஏங்க எல்லாரும் அப்படின்னு இருக்காரு. இது வரைக்கும் அழகாக மகேஷ் பாபு படத்தெல்லாம் ரீமேக் பண்ணார், மகேஷ் பாபு விஜய் படத்தெல்லாம் ரீமேக் பண்ணார்.
ம்.
இந்த கடைசி நிமிஷத்தில் போகிறேன் என்னோட லாஸ்ட் படம்னு சொல்லும்போது பாலையா படத்தை ரீமேக் பண்ணியிருக்காரு. அந்த படத்துடைய ஒரிஜினல் கதையெல்லாம் அந்த அரசியல்வாதிகளை அடிக்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் இந்த பட படத்தில் கொஞ்சம் உருவாக்கி இருக்கிறாங்க. எச்சின்னு கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. வீரர்களே நமக்கு உண்ண உணவு இருக்காது, சுவாசிக்க காற்று இருக்காது அப்படின்வாங்கல்ல, அந்த லெவலுக்கு பண்றாங்க.
அப்படிதான்.
நம்மளாம் வேடிக்கை பார்ப்போம், வாங்க ஆறு மணி நேரம் நிற்கட்டேன்.
ம்.
எல்லாமே ஒரு சூப்பர் ஸ்டார் பார்த்தா சார் காப்பி அடிக்கிறாருன்னால கடைசியில் விசில் சின்னமும் சூப்பர் ஸ்டார் பார்த்தேன். பொதுக்கூட்டத்துலலாம் எத்தனை பேர் அடிக்க போகிறாங்கன்னு தெரில.
ம்.
எடுத்து வாங்கிட்டு வந்து இதுக்காக பத்து பத்து ரூபாய் வந்து குழந்தைங்க மாதிரி வாங்கிட்டு வந்து எல்லாரும் வந்து ஊறிட்டு இருக்க போகிறாங்க. இல்லை
சின்னத்தாலேயே ஒரு எக்ஸசைஸே உருவாக்கி.
ச்சே, இப்படி ஒரு ஃபேனை நான் பார்த்ததே இல்லை.
காந்த மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்ம கூட இவர் வந்து பல சேனல்களுக்கு ஒரு முகமா இருந்திருக்காரு. ஆதித்யா தொடங்கி விஜய் டிவி வரைக்கும் இவரை பார்க்காத இடமே இல்லப்பா அப்படின்ற அளவுக்கு தான் சொல்லலாம் அவரை. அப்படி ஒருத்தர் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
காந்த மீடியா நேயர்களுக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
எப்படி போகுது சார் விஜய்? எங்க பார்த்தாலும் இப்போ வரைக்குமே தொடர்ந்து உங்களோட பயணத்தை தொடங்கிட்டே இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, நம்ம வந்து ஒரு மீடியாவில் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக தான் லைஃப் ஆரம்பிச்சது. அப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறம் விஜய் டிவியில் கலக்க போதையார் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அப்படியே சன் டிவியில் ஆதித்யா டிவியில் நிகழ்ச்சிகள் பண்ணது. அப்புறம் இந்த கொஞ்சம் நடிங்க பாஸ் இதெல்லாம் தெரியும். அதெல்லாம் ஓரளவுக்கு எல்லார் மக்கள் மனதையும் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சியாச்சு. அப்புறம் காமெடி ஜங்ஷன், இந்த மாதிரி பண்ணிவிட்டு நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தோம். டிஜிட்டல் மீடியா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் டிஜிட்டல் மீடியா உள்ளே வரோம். டிஜிட்டல் மீடியாவில் கட கடந்த ஒரு ஒரு வருஷமாக அதில் ஆக்டிவாக இருக்கிறது.
சார் அப்படிதான் இப்போ டிஜிட்டல் மீடியாவை தாண்டி வைரலாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் விஜய். ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய மேரேஜ்க்கு விஜய் போயிருந்தாரு, உதயநிதி போயிருந்தாரு அப்படின்றது தெரியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா,
பரவாயில்ல, அவர் வீட்டை தாண்டி அவ்வளோ தூரம் கல்யாணத்துக்குலாம் போயிருக்கிறாரு.
அதுதான் சார்.
நே சொல்லாமல் ஜெகன்மோகன் ரெட்டி பொண்ணு மாப்பிள்ளைய எங்கள் வீட்டுக்கு கூட்டுவாங்க, பனையூர்லேயே நான் வச்சு பார்த்துறேன்னு சொல்லாமல்.
அதான் சார், காலையில ஹிந்து முறைப்படி நடந்த திருமணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காரு. ஈவினிங் கிறிஸ்டின் முறைப்படி நடந்த திருமணத்திற்கு விஜய் அவர்கள் போயிருக்காரு. இந்த டிஃபரன்ஸை பார்த்தீங்க
ஒரு மத ரீதியாக நீங்கள் இப்போ வந்து விஜயை சாடுறீங்க.
அதான் சார். இந்த
அது எல்லாருக்குமே தெரியுமா அவர் ஜோசப் விஜய்னு. அவர் அவருடைய மதத்து அவர் இன்னைக்குமே ஏதாவது ஒரு ஊருக்கு போய் ஷூட் பண்ணி வெளிநாடு போனோன்னா அங்கே உள்ள சர்ச்சுக்கு போகிறதுங்கிறது விஜயோடைய வழக்கம். இது பல பேருக்கு தெரியும், ஷூட்டிங்கில் இருந்தவங்களுக்கு தெரியும். அவருடைய மதம், அவரு கும்பிடணும்னு நினைக்கிறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது?
சார் தப்புன்னு சொல்லலை சார், இந்த டிஃப்ரெண்ட்டை பாக்குறீங்க சார். இந்து முறைக்கு ஸ்டாலின் போயிருக்காரு, கிறிஸ்டின் முறைக்கு விஜய் போயிருக்காரு. அந்த காம்போவே நல்லா இருக்கு பாத்தீங்களா சார்? இது
காம்போ என்ன பெரிய காம்போ? நான் என்ன கேட்குறேன்னா, நான் இப்போது நான் வந்து ஒரு நான் இந்து மதத்தை சேர்ந்தவன், நான் வந்து ஓகே ஒரு கோயிலில் இது கல்யாணம்னா போகிறேன். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் சர்ச்சில் மேரேஜ் முடிச்சிட்டோங்க, ரிசப்ஷன் வாங்க, ரிசப்ஷன் போகிறோம். இதில் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. ஆனால் அதே வந்து ஒரு கிறிஸ்டின் என்ன பண்ணோம், நாங்கள் நாங்கள் மேரேஜுக்கே போகணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு அதோடைய வழக்கம் என்னன்னு தெரியும், அவங்க போகட்டும், தப்பு இல்லை.
ஆனா விஜய் அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை நான் விஜய் தான், ஜோசப் விஜய் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாரு.
அதை எப்படி கெசட்டில் பேரை மாற்றுவாங்க?
ம்.
கெசட்டில்
மாத்த முடியாது. சரி, ஓகே.
கெசட்டில் is Joseph Vijay தான். ஓகே, இப்போ அவர் விஜய், அது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ரஜினி சார் இருக்கார், ஒரு சிவாஜிராவ் கேக்வாட், அவர் எங்கேயுமே வைக்கப்பட்டதில்லை. நான் சிவாஜிராவ் கேக்வாட் கெசட்டில் என்ன மாற்றினாரா, பாஸ்போர்ட்டில் மாறி இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
அவர் அப்படி தான். நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்களே, அதில் எப்படி அதெல்லாம் மாற்ற முடியாது.
ம். சரி, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் சம்பந்தப்பட்ட இன்னொரு கேள்வியும் இருக்கு. அந்த படம் வருமா வராதான்றதை தாண்டி இப்போ வந்த லீடர் படம் த லெஜெண்ட் அவர் இருக்கார் இல்லையா, அவரோட படத்தை கூட ஜனநாயகன் சேர்த்து வச்சு அப்படியே என்ன சொல்றது, அது வேர்ல்டு ஃபுல்லா பரப்பிட்டு இருக்காங்க.
இல்லை, அவரே ஏதோ சொன்னாரே, ஜனநாயகன் கதையும் நம்ம கதை மாதிரியே தான் இருக்கும் அப்படின்ட்டாரு.
ஆமா, சொல்லியிருந்தார் சார்.
எனக்கு என்ன டவுட்டுன்னா, அவரும் அதே படத்தை ரீமேக் பண்ணி போகிறோன்னு டவுட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாலையா நடித்ததை அப்படியே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
பாலையா வந்து நல்ல எக்ஸ்பிரஷனே இல்லாமல் பிரமாதமாக நடிப்பார்.
ம்.
அதாவது பார்க்கும்போதே வந்து ஒரு அந்த டைலாக்லாம் பேசும்போது நீ அப்படி செஞ்சது தப்பு தானே அப்படின்னு. ஆனால் அப்படியே இருக்கும் முகம். தப்பு தானங்கிறதுக்கும் அப்படி தான் சொல்லுவார். ஓன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கும் அப்படியே தான் வச்சுருப்பார்.
<laughs>
முகத்தை மாற்றவே மாட்டார் பாலையா. அதே மாதிரி எனக்கு லெஜெண்ட் சரவணா அவரும் வந்து அருள் சரவணன் அவர்கள், அவரும் வந்து முகத்தை மாற்ற மாட்டார்.
ம்.
அவர் அந்த ஸ்ட்ரைட்டாக டைலாக் பேச, ஏன்னா முதல் படத்தை பார்த்து நான் சொல்கிறேன், லெஜெண்ட் படத்தை பார்த்து.
ஆமா,
அதனால் அவரும் அதே மாதிரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதுக்கு ஈக்குவலா அதுவும் அப்போ ஹிட் ஆகுறதுக்கான வாய்ப்புலாம்.
ஆனால் இந்த டைட்டிலுக்காக பாருங்கள், ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்லாம் போய் கேட்டிருக்காங்க. லீடர் வந்து ஆ ரெண்டாயிரத்தி பத்தில் ராணா டகுபதி நடித்த படம் லீடர்.
ம். ம்.
அந்த படம் லீடருங்கிற பேர், அது டைட்டில்லாம் போய் ஏவிஎம்லாம் வாங்கியிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க.
ஆமா ஆமா. ம்.
அவர் ஒரு தனி மார்க்கெட்டை பிடிப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஜனநாயகன் வரலன்னா என்ன, first day first show Leader போய் பார்ப்போம்.
<laughs> அதுக்கு பதிலா இவர் இருக்காரு நம்ம லெஜெண்ட் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்களா <laughs>
எப்படிம்மா உங்களுக்கு? நீங்கள் ஒரு யங்ஸ்டர், நீங்கள் விஜய் ஃபேன் இல்லையா?
சார்? ஏன் சார்? சார் பார்க்க கூடாதா சார் விஜய் ஃபேனா இருந்தா?
நீங்கள் விஜய் ஃபேன் இல்லையா? எப்படி விஜய்க்கு பதிலாக சரி அவர் வளர்ந்து வரார், நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக சரி நான் என்ன கேட்குறேன், உங்களெல்லாம் நம்பி விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
சார் ஆக்ஷன் எல்லாம் பாத்தீங்களா இல்லையா சார்? அவர்
ஒரே செகண்ட்ல விஜய் படம் ஜனநாயகன் வரல, நாங்கள் லீடர் பார்க்குறோன்ட்டீங்களே, நீங்க யார் அப்போ?
சார் மக்கள் போவாங்களான்னு தான் சார் சொன்னேன்.
மக்கள் தானே, நீங்க மக்கள் தானே.
<laughs> ம்.
ஐயோ மச்சான், இப்படி நான் நினச்சே பார்க்க மாட்டேன்.
சார். ஆனா சார் படம் பார்த்தீங்களா? ட்ரைலரை பார்த்தீங்களா இல்லையா சார்? அவரது ஃபைட்லாம்.
ஆனா நான் ட்ரெய்லர் பார்க்க மாட்டேன், ட்ரெய்லர் பார்க்க மாட்டேன். நான் எப்பவும் படம் தான்,
ஏன் சார்?
படத்துக்கே போவோம்.
ட்ரைலர் பார்த்துருந்தீங்களா? நீங்களே ஃபேனா மாறிருப்பீங்க சார் அவரோட ஃபேனா.
ஆல்ரெடி ஒரு ஃபேன் நான்.
அப்படிங்களா?
என்ன ஃபேன்னா அவருடைய நல்ல குணங்களுக்காக. சரி, அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்லாம் என்ன, இப்போ சரவணா ஸ்டோர்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய கடைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வேறு ஏதாவது ஒரு நடிகர் இந்த மாதிரி ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து ஆயுத பூஜை கொண்டாடிருக்காங்களா?
ம்.
தொழிலாளரை மிதிக்கிறார். ஏதாவது ஒரு படத்துக்கு வந்து ஃபஸ்ட் நாள் ரிலீஸ் ஆகும்போது நிறைய பணக்காரவங்க படம் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் நாள் ரிலீஸ் ஆகும்போது என் கம்பெனி இருக்கவங்கலாம் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
அவர் சொல்லியிருக்காரு. அவங்க கம்பெனியில் என்ன சும்மா நூறு பேர் நூற்றம்பது பேர் வேலை பார்க்குறாங்களா? ஒரு தேட்டர் நிறைய அளவுக்கு வேலை பார்க்குறாங்க.
ஆமா
எந்த தேட்டர் போனாலும் எனக்கு போனால் சொல்லியிருக்காரா? இன்றைக்கும் மதுரையாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் வாங்க நம்ம எல்லாரும் சென்னை போய் துணி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், நான் காலேஜ் படிக்கும்போது ஐம்பது ரூபாய்க்கு சட்டை வைப்போங்க. ஐம்பது ரூபாய்க்கு சட்டை வாங்கி போடுவோம். ஏய் அந்த ஆஃப் ஸ்லாக் போடுறோம் ஐம்பது ரூபா இருக்காது. எங்களோட பட்ஜெட் அதுதான். உண்மையாக சொல்ல போனால் நான் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட இருந்தது வந்து மொத்தம் நாலு சட்டை, ஒரு ஒரு காட்டன் பேண்ட் ரெண்டு, ஒரு ஃபெதர் லைட் செப்பல். அப்போ கூட நாங்கள் சொல்லுவோம், சார் இந்த ஃபெதர் லைட் செப்பல் கூட பேட்டாவில் வாங்க வேண்டியதாக இருக்காது, இவரே வச்சிடலாமே, தொண்ணூத்தெட்டு ரூபாய் நூறு ரூபாய் அந்த செப்பல். இப்படி தான். அப்போ எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பார் அந்த கடை. அவங்க அப்பா காலத்துலன்னு சொல்கிறேன், அவ்வளோ நேர்மையாக தொழில் பண்ணுவார், மக்களை புரிஞ்சுக்கிட்டவர், மக்களுக்கு எந்த ஃபெஸ்டிவலுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சவர். அதே மாதிரி இன்ன வரைக்கும் கரெக்டாக வரி கட்டுறவர். என்னைக்காவது வரி கட்டுன்னு வந்திருக்கா?
சார். நீங்க சொல்லும்போது ஏதோ விஜய்க்கு குத்தி
நான் என்ன கேட்குறேன், அவர் என்னைக்காவது வரி கட்டாமல் வந்திருக்காரா? அவுட்டோர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் இருக்குது தெரியுமா?
ம்.
அந்த கார் எந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் தெரியுமா? தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன், பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது.
ஓகே.
கரெக்டாக அது வட்டி கட்டுறாரு.
ம்.
ஓகே, அவர் வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுவார், கரெக்டாக வரி கட்டுறாரு, கரெக்டாக தொழில் செய்கிறாரு, அவங்க வேலை செய்கிறவங்க எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிறாரு. வேறு என்ன வேணும்? ஆனால் ரீசெண்டாக யார் ரோல்ஸ் ராய்ஸுக்கு யார் வரி கட்டாமல் இருந்தா?
சார் இதுல
ஒரு ஒன்றரை கோடி. அவர் என்ன சொல்கிறாரு? புகழின் உச்சத்தில், எங்கே உச்சத்தில், அதில் ஒன்றரை கோடி என்ன பெரிய காசுங்க. ஒரு ஒன்றரை ரூபா கட்டிட்டு சரி ஓகே நான் வரி கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லலாம்ல. அதுக்கு மறுபடியும் கேஸ் போட்டிருக்காங்க, மறுபடியும் மேல் முறையீடு செஞ்சுருக்காங்க இல்லையா? அப்போ அது வந்து அப்போ என்ன, மக்களுக்காக இருக்கிறது யார்? So I respect legend Arul Saravanan அவர்கள். அவர் படம் நடிக்கிறதெல்லாம் நான் இன்ன வரைக்கும் அதெல்லாம் நான் இன்னும் பெருசாக பேச மாட்டேன். நான் அதை ஓப்பனாக அவர்கிட்டே சொல்லுவேன்.
ம்.
என்ன அவர் எனக்கு எதுவும் வந்து தரமாட்டார், டிவி தரமாட்டார், ஃப்ரிட்ஜ் தரமாட்டார்.
ம்.
ஆனால் இருந்தாலுமே நான் ஓப்பனாக சொல்லுவேன், நடிப்பெல்லாம் அவர் பெரிய சக்கரவர்த்தி, அவர் பயங்கரமாக பண்ணுறார் அப்படின்லாம் நான் அந்த புகழாரம்லாம் பூச மாட்டேன். ஆனால் நல்ல மனிதர்.
சார் விஜய் அவர்களும் சம்பாதிச்ச காசை மக்களுக்கு அடுத்து மாநாடுக்கு பொதுக்கூட்டத்துக்கெல்லாம் செலவு பண்றாருன்ற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு சோசியல் மீடியால கேள்விப்பட்டேன் சார், நான் சொல்லலை சார்.
பண்ணட்டும். மாநாடுக்கு பொதுக்கூட்டத்துக்கு செலவு பண்ணி என்ன இருக்குது? சரி, அந்த ஒரு மாநாட்டில் எத்தனை பேருக்கு பிரியாணி போட்டார்?
ம்.
சாப்பாடு போட்டாரா? தண்ணி பாட்டில் எல்லாத்துக்கும் வச்சாரா? தூக்கி தானே போட்டார்.
சார் பொதுக்கூட்டத்தில் பண்றாருல சார்.
பொதுக்கூட்டத்தில் தண்ணி பாட்டில் கொடுத்தாரா? எல்லாரும் கொடுத்தாரா? இல்லை, எல்லாரும் கொடுத்தாரா தூக்கி போட்டாங்க?
தூக்கி தான் சார்.
நான் பார்த்தது அதான்ப்பா, கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
நியாயமாக பொதுக்கூட்டம் நடக்கும்போது எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு போடுவாங்க, தண்ணி பாட்டில் சுற்றி திருவிழா கூட்டம் மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க, எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்.
ஏன்னா ரொம்ப நேரம் நடக்கும், வெயில் வேகாத வெயில் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. அதெல்லாம் ரொம்ப பேசிக் திங்ஸ். அதுக்கு நீங்கள் செலவு செஞ்சாகணும்.
சார் ஆனால் விஜய்
நான் கரூரில் சொன்ன சம்பவத்தே சொல்கிறேன். கரூர் சம்பவத்தில் இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி வேணும், அது வேணும். வேன்லேருந்து தூக்கி எல்லாம் போடக்கூடாது. அது எனக்கு ரொம்ப இருந்தது கஷ்டமாக இருந்தது.
சார் விஜய் அவர்களோட டைலாக்கே எல்லா இடத்துக்கும் போகும்போது சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க, கூட்டத்துக்கு முதல்ல இதுதான் சார் சொல்லுவார். எவ்வளோ பாசமாக கேட்பார் சார் அவர் அந்த ஒரு விஷயத்தை.
ஏம்மா அது விஜயகாந்த் கேட்டது, விஜய் கேட்டதில்லை.
வி
விஜயகாந்த் சார் தான் எல்லாரையும் சாப்பிட்டியான்னு கேட்பார். எல்லாத்தையும் நீங்கள் மாற்றி மாற்றியே புரிஞ்சு, அதாவது இது சொல்லுவாங்கல்ல, அது விஜயகாந்த் சார் எங்கே போனாலுமே யாரையுமே சாப்பிட சொல்லுவார். இன்னும் சொல்ல போனால் அவர் வீட்டில் எப்போவுமே சாப்பாடு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்தோடனே சாப்பிட்டீங்களா அப்படின்னுவார், சாப்பிட வைப்பார், அப்புறமா பேசுங்கன்னாரு. வயிறார சாப்பிட்ட பிறகு தான் பேச்சே, அதுக்கு மாதிரி பேச்சே கிடையாது. எத்தனை டேரக்டர்ஸ், எத்தனை அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ், எத்தனை வழிப்போக்கன் தொண்டர்கள், ஃபேன்ஸு அவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் அவரை வந்து தெய்வமாக நினைக்கிறாங்க.
இந்த நிலையில
அந்த இது எம்ஜிஆர் சார்ட்டேருந்து வந்தது, எம்ஜிஆர் அவர்கள்ட்டேருந்து வந்தது. அதுக்கப்புறம் விஜய் விஜயகாந்த் அவர்கள் செய்தார். அதனால் அதில் மாற்றமே கிடையாது.
இப்போ விஜய் அந்த மாதிரி ஒன்று கூட பண்ண
விஜய் எனக்கு தெரியாதுமா, அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டு வாசலில் தண்ணி கேன் கூட வைக்க மாட்டேங்கிறாருன்னு எங்கள் அண்ணன் உமாபதி அடிக்கடி சொல்லுவார். வாசலில் ஒரு தண்ணி கேன் வைக்கலாம்ல அப்படின்னுவார்.
ம்.
தண்ணி கேன் கூட இல்லை, எத்தனையோ ரசிகர்கள் வராங்க, அவங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு போகலாம். ஷாருக் கான் கூட அப்படி ஒரு நாள் ஷாருக் கான் அமிதாப் பச்சன்லாம் வந்து வெளியில் வந்து அப்படி டாட்டா காமிப்பாங்க ரசிகர்களுக்காக. வந்து அந்த இதில் ஏறி எல்லோரும் டாட்டா காமிச்சு எல்லோரும் பார்த்தேன், ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே மக்கள்லாம் இப்படி திரும்பி பார்த்துட்டு செல்ஃபி எடுத்துப்பாங்க. நான் இன்றைக்கி அமிதாப் பச்சனை பார்த்தேன், ஷாருக் கானை பார்த்தேன். அந்த விஷயத்து கூட அந்த நீலாங்கரை வீட்டில் செய்யலைன்னாலும் அது ரொம்ப எடுக்க பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னாலும் பனையூரில் ஒரு இடத்துல இல்லை அதுக்கான ஒரு இடத்த அமைச்சு வந்து டாட்டா காமிச்சு எல்லாரையும் பார்த்தேன். உண்மையிலேயே ஜெகன்மோகன் ரெட்டி கொடுத்து வச்சவர், அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கார்.
கல்யாணம்.
ஆனால் நான் என்ன கேட்குறேன், கல்யாணத்துக்கு நேரில் போகணும், வாழ்த்து போகாமல் கூட இருக்கலாம், வாழ்த்துக்களை சொன்னால். ஆனால் சாவு வீட்டுக்கு நேரில் தான் போகணும். நீங்கள் வாங்க உங்களை நான் விசாரிக்கிறேன்னு விசாரிக்க முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அது தப்பு. அதனால தான் நான் சொன்னேன். எனக்கு அவர் மேலே நான் பர்சனல் கோவம் ஒன்றும் கிடையாது. அது யாரோ சொல்லியிருக்காங்க, எல்லாரையும் கூப்பிட்டு உட்காருங்க. அதான் சொன்னேன்ல, பாதி அவர் பேசுறது பாதி அவர் நடந்துக்கிறது எல்லாமே இந்த கூட இருக்கிற ஆளுங்கள்லாம் சொரிஞ்சு விட்டு கிடக்கிறது தான். அது யார் சொல்கிறான்னு தெரியாது. புஷியானந்த் சொல்கிறாரா, ஆதவர்ஜுனா சொல்கிறாரா, ராஜ்மோகன் சொல்கிறாரா, ஃபெலிக்ஸ் சொல்கிறாரா, இல்லை ஜானவரகேசமி சொல்கிறாரா, யார் சொன்னான்னு தெரியல. ஆனால் இவங்க எல்லாரும் சொரிஞ்சு விடணும். ஆனால் நீ இதை மட்டும் பண்ணுங்க போகிறோம், அதை மட்டும் பண்ணுங்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அவர் வந்து டேரக்டர் ஆர்டிஸ்ட்டு. அவர் என்னென்னா அன்றைக்கி டேரக்டர் சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு கூட இருக்கவங்க சொல்லி கொடுத்தோன்னே செய்கிறார், அவ்வளோதான். அவராக என்ன யோசிச்செல்லாம் செய்யலை.
சார் இந்த நிலையில அடுத்த பொதுக்கூட்டம் பதிமூணாம் தேதி சேலம்ல போட போறாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் ஒரு திரும்பியும் ஒரு பொதுக்கூட்டத்தை பார்க்க போறோம்ன்ற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லையா பொதுக்கூட்டம் ஓகே. இப்போ ரீசெண்டாக அந்த இது ஓ சின்ன அறிவிச்சப்போ கூட அவங்க கட்சி ஆஃபீஸே முடிச்சிட்டாரோ, இங்கேயே முடிச்சிட்டாரா?
ம்.
சரி, ஓகே. சேலத்தில் பொதுக்கூட்டம் போடட்டும், என்ன அதுக்கும் கூட்டம் வரும். எப்படியும் ஒரு இருபது லட்சம் பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, கான்ஸ்டண்ட்டாக அவங்க எல்லா கூட்டத்துலேயும் சொல்கிறது அதான், இருபது லட்சம் இருபது லட்சம் இருபது லட்சம்னு.
ஆமா. ஆமா.
மேனிப்புலேட் பண்ணி சொல்கிறாங்களா இல்லை இங்கே சிஜியில் க்ரீன் மேட் ப்ளூ மேட்டில் மாற்றுறாங்களான்னு தெரில எனக்கு.
ம்.
இருபது லட்சம் வரும், வரட்டும். இளைஞர்களுக்கு பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும். ஒரு நடிகர்னால் அவர் பார்க்குறதுக்கு ஒரு கிரேஸ் இருக்கும். அது இல்லைன்னே சொல்லலை, அதில் தப்பே கிடையாது. ஆனால் அதெல்லாம் ஓட்டாக மாறுமா, இது வந்து ஆட்சியை மாற்றுமாலாம் கிடையாது. அதுக்கு டைம் ஆகும், அதுக்கு டைம் ஆகும்.
ம்.
அந்த இருபது லட்சம் பேரே ஓட்டு போட்டாலும் நீங்கள் வேணால் எல்லா மாநாட்டில் உள்ள இருபது லட்சம் இருபது லட்சம் எல்லாத்தையும் ஒன்றா கூட்டிக்கங்க, அவங்க எல்லாரும் ஓட்டு போட்டாலும் மாறுறது கஷ்டம்.
ம். சார் ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க சார் தொண்டர்களுக்கு. இந்த வாட்டி இந்த வாட்டி எப்படி கூட்டம் நடக்க போகுது, மலை மேலெல்லாம் மலை மேலெல்லாம் ஏறி இறங்குவாங்க, குதிப்பாங்க, நீங்க அதெல்லாம் பார்க்கணும், ஆறு மணி நேரம் நிக்கணும், சாப்பாடு இருக்காது, தண்ணி
எப்படி ஓட்டு போடணும்னா, ஓ வேனில் தான் போகிறாரா
வேன்ல தான் போறாரு. அது எப்படி வராரு
சேலத்தை? இல்லை இல்லை, வேன்லேருந்து ஏறி நின்று பேசுகிற அந்த கூட்டமா?
அப்படி ஸ்டேஜ் தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்டேஜ் இல்லையா? ஸ்டேஜா வேணாம்.
அப்படிதானே எது பண்ணுவாங்கன்னு யாருக்கு சார் தெரியும்? பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ட்ரைனிங்லாம் நடந்துட்டு இருக்கு சார், எப்படி எப்படிலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தொண்டர்களுக்கு சார்.
என்ன யாருக்கு யாருக்கு? ஓ, எந்த மரத்து மேலே ஏறணும், எந்த கரண்ட் கம்பத்து மேலே ஏறணும்.
ரசிகர்கள் எல்லாம் எந்த மரத்து மேல ஏறினாலும் நீங்க அதை போய் தடுத்துடணும், ஏற விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ட்ரைனிங் போச்சு.
ஓ, தொண்டர்களுக்கு விஜய் வந்து சொல்றாரு.
ஆமா, விஜய் சொல்லல சார், செயலாளர், மாவட்ட செயலாளர் சொல்றார்.
ஓ, ரசிகர் அதையும் விஜய் சொல்லலையா? சரி, ஓகே. ஆ, மாவட்ட செயலாளர் சொல்கிறார், ஸோ நீங்கள்லாம் மரத்து மேலெல்லாம் ஏறக்கூடாது, எல்லாரும் கீழே நின்று பாருங்க அப்படிங்கிறார். இந்த மரத்து மேலே ஏறுறது வந்து பல பேர் தெரியுமான்னு தெரில, இன்றைக்கி நேற்று நடக்கலை. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது இதே மாதிரி, அப்போல்லாம் வீடியோ கேமரா இல்லாமல் நிறைய பேர் தெரியாது. எங்கள் அப்பா சித்தப்பா அவங்கெல்லாம் சொன்ன விஷயத்த சொல்கிறேன். திருநெல்வேலி பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. மரத்து மேலே ஏறி நிற்கிறாங்க. விடிய கா கிட்டத்தட்ட வந்து நான் ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு வர வேண்டிய ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு ஆயிடுச்சு வர்றதுக்கு. பன்னெண்டு மணிக்கு வராரு அப்படிங்கும்போது வந்த உடனே அப்படி பார்த்துட்டு, ஏங்க நிற்கிறீங்க, ஏங்குங்க எல்லாரும் அப்படின்னு இருக்காரு.
ம்.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என் ரத்தத்தின் ரத்தமானலாம் சொல்லலை, இறங்குங்க, ஐயோ எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு இருக்காரு.
ம்.
ஐயோ தலைவா அப்படின்னு இருக்காங்க. எனக்கு இப்போ சொன்னாலும் புல்லரிக்குது. ஏன்னா ஒரு உண்மையிலேயே ஃபீல் பண்ண விஷயம் அது. இது ஒன்றும் இன்னைக்கு நேற்றெல்லாம் மரத்தில் ஏறி பார்த்தீர்களா விஜய் ரசிகர்கள் மரத்தில் இருக்கிறாங்க, அதெல்லாம் பல வருஷம் முன்னாடியே ஏறி இருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க கால் இல்லாமல் ஏதாவது இதுலேயே இருந்தாங்க?
ம்.
எல்லாருக்கும் ஏற தெரியும். இப்போ இருக்கிறத விட பயங்கரமாக ஏற தெரியும்.
இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டா அதெல்லாம் ஏறினாங்கன்னா கூட நீங்க தடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு நூறு பேருக்கு.
பாதுகாப்பு படை அமைக்கப்பட்டுள்ளது,
ஆமா சார், படை மாதிரி தான் சார் நிஜமா. அவ்வளோ பேர் நூறு பேருக்கு மேல நின்று இருந்தாங்க சார் அங்க.
நூறு பேர் மேலே. ஓகே, ஸோ எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
இதெல்லாம் பொறுத்துக்கலாம் சார். ஆறு மணி நேரம் நிக்கணும், சாப்பாடு இருக்காது, தண்ணி இருக்காது. தொண்டர்கள் கிட்ட ஒரு செயலாளர் சொல்ற ஒரு விஷயமா சார் இது?
அதாவது ராஜா சார் ஷோவில் ஆறு மணி நேரம் கால் கடுக்க அவர் நிற்பார். என்ன, அவர் தான் ரசிகர்களுக்காக நிற்கிறார். உட்கார மாட்டார் தெரியுமா உங்களுக்கு? ராஜா சார் எங்கேயாவது உட்காந்து பார்த்துருக்கீங்களா?
ம்.
நடுவில் ஒரே ஒரு காஃபி எனக்கு தெரிஞ்சு கொடுப்பார். நான் பல ஷோ வேடிக்கை பார்த்துருக்கேன். நான் அவர் நிற்கிறதுனாலேயே கீழே நின்னவன் நான் எங்கேயுமே உட்காராமல் ஒரு தடவை தொடர்ந்து நான் நம்மளாலே நிற்க முடியல. அந்த ஏஜில் அவர் நிற்கிறார். ஆறு மணி நேரம் அவர் நிற்கலாம். ஏன்னா என்னை பார்க்க வந்த ரசிகர்கள் ரசிகர்கள் ஆறு மணி நேரம் நிற்கணும்னு யார் சொன்னா?
ம்.
இவங்க தான் சொல்லியிருக்காங்களா சிக்ஸ் ஹவர்ஸ் நிற்க வேண்டியிருக்கணும்? ஏன் சிக்ஸ் ஹவர்ஸ் நிற்கணும்? ஆறு மணி நேரம் விஜய் பேச போகிறாரா?
அப்படிதான் சார். வந்து கூட்டம் கூடும் அப்படின்ற மாதிரி.
விஜய் எவ்வளோ நேரம் பேசுவார்?
என்ன ஒரு மிஞ்சி போனா ஒரு ஹாஃப் ஆமா.
ராஜ்மோகன் எழுதி தர அளவுக்கு பேசுவார். ராஜ்மோகன் எவ்வளோ தூரம் எழுதி தருவார்?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி. ஹாஃப் அன் ஹவர் ஓகே தானே சார்?
ஆஃப் அன் ஹவருக்கு ராஜ்மோகனுக்கு எழுத வராது. மேக்ஸிமம் பாஞ்சு நிமிஷம் எழுதுவார்.
ம்.
இவர் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஆட் பண்ணி ஆட் பண்ணி எல்லாரும் கொஞ்சம் சேர்த்தாருன்னா கொஞ்சம் பேசலாம்.
சார் அப்ப போன வாட்டி ஹாஃப் அன் ஹவர் பேசினதுலாம்?
அதான் இவர் தான் ஆட் பண்ணியிருப்பார். ராஜ்மோகன் இருப்பார், புஷியானந்த் கொஞ்சம் கொடுத்துருப்பார், ஆதவர்ஜுனா கொஞ்சம் கொடுத்துருப்பார், எல்லாம் எழுதி கொடுத்துருப்பார். நான் என்ன சொல்கிறேன், நம்ம விஜய் பாவம் எனக்கு தெரிஞ்சு அவர் நல்ல நடிகராகவே நிறையா படங்கள் பண்ணி எனர்ஜியாக பண்ணிகிட்டு இருந்திருப்பார்.
ம்.
அவருக்கு பாரு, அதான் சொன்னேன்ல, ஒரு மனிதனுக்கு எப்பவுமே இந்த கடைசி கால அந்த அணையும் விளக்கு பிரகாசமாக எரியுங்கிற மாதிரி, அதே மாதிரி ஒரு நேரம் சரி ஒம்பது கோள்கள் எதுவும் சரியில்லைன்னா எல்லாம் தப்பு தப்பாக அமையும்வாங்கல்ல.
ஆமா.
இது வரைக்கும் அழகாக மகேஷ் பாபு படத்தெல்லாம் ரீமேக் பண்ணார்.
ம்.
மகேஷ் பாபு விஜய் படத்தெல்லாம் ரீமேக் பண்ணார். அவ்வளோ நல்லா போச்சு, எல்லாம் ஜாலியாக பண்ணாங்க. ஓகே, இவர் படத்தை அவர் ரீமேக் பண்ணுறதும் அவர் படத்தை இவர் ரீமேக் பண்ணுறதும் ஓகே. ஒரிஜினலாக ரெண்டு மூணு கதை எடுத்து வரீங்களா, அந்த கதையும் நல்லா பண்ணார். இப்போ மாஸ்டர் லோகேஷ் கனகராஜ் பண்ணது சூப்பராக இருந்தது, நல்லா எல்லாம் ஒர்க் ஆச்சு.
ம்.
ஓகே, அவருடைய ஃபேன் ஃபாலோயிங். லியோ மட்டும் தான் எனக்கு கதை இப்போ வரைக்கும் பிடிக்கல. ஆனால் ஏன் அப்படி பண்ணான்னு எனக்கு தெரியல. கதையாக பெருசாக எனக்கு பிடிக்கல.
ம்.
அதனால் எனக்கு சுத்தமாக அந்த படம் வந்து மேக்கிங்கில் எனக்கு பிடிக்கல.
ஒருவேளை த்ரிஷா வந்ததுனாலயா சார்?
த்ரிஷாவுக்கும் லியோவுக்கும் என்ன சம்மந்தம்? த்ரிஷாவே ரெண்டு மூணு சீன் தான் வராங்க.
ம்.
த்ரிஷா வந்ததுக்காக படம் பிடிக்காம போகணும்னா நம்ம ஏராளமான படம் சொல்லணும். அப்புறம் இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ இந்த மாதிரி படம் பண்ணிட்டு இருந்தவர் இந்த கடைசி நிமிஷத்தில் போகிறேன் என்னோடய லாஸ்ட் படம்னு சொல்லும்போது பாலையா படத்தை ரீமேக் பண்ணியிருக்காரு. இவருக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அவருக்காச்சும் அறுபத்தி மூணு வயசு ஆச்சு.
ம்ஹ்ம்.
அவர் படத்தை எடுத்து ரொம்ப சீரியஸாக அவர் உட்காந்து ரீமேக் பண்ணியிருக்காரு.
ஆமா சார். டவுட்டாவே இருந்துச்சு சார். அதுவும் கடைசி படம் எப்படி ஒரு அதுல ஏதாச்சும் ட்விஸ்ட் வச்சிருப்பாங்கல்ல சார் கடைசி.
ட்விஸ்டெல்லாம் இல்லை, இவர் இந்த சாட்டை எடுத்து அடிக்கிறது, அதான் அந்த படத்துடைய ஒரிஜினல் கதையெல்லாம் அந்த அரசியல்வாதிகளை அடிக்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் இந்த பட படத்தில் கொஞ்சம் உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
எச்சினோத்து கொஞ்சம் சேர்த்துருக்காரு.
சரி.
பேஸ்லைன் அந்த படம்.
இதுல எனக்கு என்னன்னா சார், அவர் சொன்ன ஒரு விஷயம், சாப்பாடு இருக்காது, தண்ணி இருக்காது அப்படின்னா, ஒரு தொண்டர்கள் வந்து பாதுகாக்க போறாங்க. அவங்க கிட்ட போய் சாப்பாடா இருக்காது, தண்ணி இருக்காது, நீ நிக்கணும், நின்னு பாத்துக்கணும் அப்படின்றது எப்படி சார் சொல்ல முடியும்?
போர்ப்படை தயார் செய்கிறார்கள், உணவில்லை, தண்ணீர் இல்லை.
ம்.
ஏதோ எனக்கு வந்து இந்த இது மாதிரி இருக்கு. அது என்ன, நமது போர் போர் அப்படின்னு சிவாஜி கணேசன் மாதிரி, வீரர்களே நமக்கு உண்ண உணவு இருக்காது, சுவாசிக்க காற்று இருக்காது அப்படின்வாங்கல்ல, அந்த லெவலுக்கு பண்றாங்க.
ம். அப்படிதான்.
நம்மளாம் வேடிக்கை பார்ப்போம், வாங்க ஆறு மணி நேரம் நிக்கட்டேன்.
ம். அந்த
நானா நிற்க சொன்னேன்? ஆறு மணி நேரம் சோறு இல்லாமல் நாலு மணி நேரத்துக்கு மேலே ஒருத்தர் சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது.
ம்.
ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தண்ணி குடிக்கணும், ஏதாவது பிஸ்கட் சாப்பிடணும்னு வாங்க. இதெல்லாம் ஜென்ரல் ரூலு.
இருக்காதா சார் எதுவுமே அதான்.
ஆ அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாரும் தொண்டர்கள் எல்லாரும் கையில் ஓகே, நல விரும்பிகளே உங்களுக்காக சொல்கிறேன், ஆறு மணி நேரத்துக்கு கையில் ஒரு பை எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு பிஸ்கட் பாக்கெட் எடுத்துக்கோங்க, தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க.
<laughs>
உங்களுக்காக எதுவும் கிடைக்கலனாலும் பசிக்கும் போது அதை சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா மயக்கம் வரும். அதுவும் இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள்லாம் சாப்பிட்றதே கிடையாது பாதி, அது நல்லா தெரியும். டயட்ஸ் மெயின்டெனிங் எல்லாம் சொல்லி ஒன்றுமே சாப்பிட்றதில்ல.
<laughs>
அதனால் நீங்களே தயவுசெய்து அதெல்லாம் பண்ணிக்கோங்க. பாவம் உண்மையிலே எங்கள் பசங்க பாவம்.
சார் இன்னொரு விஷயம், டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை மேட்ச் அப்படின்னாலே விசில் தான், சேப்பாக்கம்னாலே விசில் தான். அதையே தடை பண்ணியிருக்காங்க மேட்சுக்கு. எதனால சார் இந்த ஒரு விஷயம்?
எந்த ஓ இதுக்கா
ஆ. <laughs>
பாவம் தோனி இப்போ யோசிப்பார், ஐயோ யார் இது நம்மளுடைய இது தவிர்த்துட்டாங்களே அப்படின்னு யோசிப்பார்.
<laughs>
என்ன இப்போ அவருக்கே கடுப்பாயிடும், ஏன் அந்த சின்ன அவருக்கு போயிடுச்சு அப்போ அது யோசிப்பாங்க.
ம்.
அது ஆக்சுவலாக அது சி அது பொதுவாக சொல்லுவாங்கல்ல, எல்லாமே ஒரு சூப்பர் ஸ்டார் பார்த்தா சார் காப்பி அடிக்கிறாருன்னால கடைசியில் விசில் சின்னமும் சூப்பர் ஸ்டார் பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் எங்கே லைஃப் ஆரம்பித்தார்?
விசில் ஊதி தான். ஆமா.
அந்த சின்னத்தை தான் இவரும் வாங்கியிருக்காரு.
ம்.
கேட்டால் நான் வந்து தனியாக யோசிக்கிறேன்னு.
சார் அவர் சின்னம் வாங்கினது ஓகே சார். அந்த விசிலுக்கும் டி டுவெண்ட்டி மேட்சுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? எதுக்கு தடை பண்ணணும்? இதனால தான் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இதனால் யார் பண்ணான்னு எனக்கு தெரியல, எதுக்கு விசில தரப்படாங்கன்னு தெரியல.
<laughs>
ஆனால் காது கிழியும், அது மட்டும் தெரியும்.
இவ்வளோ நாள் தெரியலையா சார் காது கிழியுன்றது?
இல்லை இவ்வளோ நாளும் காது கிழிஞ்சுது, எல்லாருமே தான் சொன்னோம். இப்போ என்னென்னா இன்னும் ஜாஸ்தியாக கிழியும்.
ம். இதுக்கப்புறம்.
ஆ முன்னாடி வெறும் தோனி மேட்சுக்கு மட்டும் வந்து விசில் போடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
ம்.
இப்போ உடனே வந்து இவங்க விஜய் இந்த பொதுக்கூட்டத்துலலாம் எத்தனை பேர் அடிக்க போகிறாங்கன்னு தெரில, எடுத்து வாங்கிட்டு வந்து இதுக்காக பத்து பத்து ரூபாய் வந்து குழந்தைங்க மாதிரி வாங்கிட்டு வந்து எல்லாரும் வந்து ஊதிட்டு இருக்க போகிறாங்க.
ம். <laughs>
அதுதான் நடக்க போகுது.
ஆனா சார் என்னதான் நம்ம விஜயை பத்தி பேசினாலும்
இதுக்கு நடுவில் காவல்துறையினர் வேறு விசில் அடிக்கணும். ஆனால் அந்த விசிலுக்கு இந்த விசிலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும்.
ஆமாம், அது கொஞ்சம் வித்தியாசமான விசில்.
பேசினாலும் இப்போ ஒரு பக்கம் விஜயை போட்டு எவ்வளவுதான் அடிப்பாங்கன்றது ஒண்ணு இருக்குல்ல சார். சிபிஐ, சென்சாரு, படம், அது இல்லாம இப்போ கட்சி தொடங்கி இந்த மாதிரி சார் தடை விசில த அவங்களோட ஃபேன்ஸ்லாம் கொந்தளிக்கிறாங்க சார்.
யாரும் அடிக்கவே இல்லையா? யார் அடித்தா அவரை?
எங்க போனாலும் இப்படி. இதுல வேற இவர் நாஞ்சில் சொல்லியிருக்காரு சார். நாஞ்சில் சொல்லியிருக்காரு சார், சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நடக்காம போயிடுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
ஸோ என்ன விசில் ஒழிச்சு வச்சா கல்யாணம்?
விசிலோட சேர்த்து வச்சு
ஓ அப்படியா? சரி சரி, அதெல்லாம் ஒன்று விசில் வச்சுக்கிட்டோம், தாராளமாக வச்சு ஊதி ஊதி டயர்டாகட்டும், யார் வேணாம்.
அந்த மாதிரி.
ஆறு மணி நேரம் ஊதுனா போயிடும். உங்களுக்கு எதான் சார் இல்லை, லாஜிக்காக சில விஷயம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆறு மணி நேரம் ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாம் நிற்கிறாங்க, சும்மா நிற்கணும். ஃபஸ்ட்டு எனர்ஜியில் போய் வட்டி அட்டின்னு அடிப்பாங்க. உடம்புலேருந்து காற்று வெளில போச்சுன்னா எப்படி டயர்டாகும் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
அப்போ தெரியும் என் தலைவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டக்டரில் பார்த்தாருன்னு. புரியுதா? நடுவில் டீ ஏன் கண்டக்ட் ஏன் வந்து கண்டக்டர்ஸ்லாம் நடுவில் போய் டீ சாப்பிட்றாங்க, வடை வாங்கி சாப்பிட்றாங்க, எதுக்கு சாப்பிட்றாங்க?
<laughs>
விசில் அடினா சும்மா கிடையாது. பலூன் ஊதுறது அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த மாதிரி தான் அது.
மூச்செல்லாம்.
அது எக்ஸசைஸ்.
வேணா இது இளைஞர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸாக இருக்கணும், பரவாயில்ல, ஆரோக்கியமாக அவங்க லங்ஸ் வச்சுக்கோங்கன்னு.
சின்னத்தாலேயே ஒரு எக்ஸசைஸே உருவாக்கியிருக்காங்க.
ச்சே, இப்படி ஒரு ஃபேனை நான் பார்த்ததே இல்லை. சின்னத்தாலேயே ஒரு எக்ஸசைஸை உருவாக்குறாங்க. அப்படி பார்த்தா ஒருத்தருடைய சின்னத்தை வந்து சொல்லி சொல்லி காலைல எந்திரிங்கிறாங்களே, அப்போ அந்த சின்னம் உங்களுக்கு தோணலையா?
ம். சரி, என்ன சின்னம் சார் அது?
ஏன் உதயசூரியன் காலையில தானே உதிக்கும், அப்போ அது உங்களுக்கு தெரியல. ரெண்டு இலையை பார்க்கும் பொழுது வந்து அது துளிர்த்து விடுகிறதே, தண்ணீர் ஊற்றணும்னு செடி வளர்க்கணும்னு உங்களுக்கு தோணலை.
ம்.
மாம்பழத்தை பார்க்கும்போது சீசனுக்கு நல்லா சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணலை.
ம்.
ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு தாமரையை பார்க்கும்போது உங்களுக்கு தோணலை, விசில் பண்ணும்போது மட்டும் ச்சே இளைஞர்களுக்காக ஒரு exercise sir.
<laughs>
Wow, what a beautiful thought.
Sir நான் யோசிக்கல எக்ஸசைஸ்.
அதாம்மா நீ விஜய் ஃபேன், நீ இப்படி தான் பேசுவ, அதில் டவுட்டே கிடையாது. ஒரு விஜய் ஃபேனாக நான் கேட்குறேன், பரவாயில்ல, நீ யாராக இருந்தாலும் எனக்கு கேளுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்கள் திட்டினாலும் பரவாயில்ல, ஆ அப்படிலாம் பண்ண மாட்டேன், அப்படிலாம் பண்ண மாட்டேங்க.
டிவிக்கு
வெளியில் போனாலும் நான் வாட்ஸ்அப்பில் திட்டுவேன் அப்படின்னா.
அப்படிலாம் இல்லை சார். டிவிக்கே சம்மந்தப்பட்டு விஜய் சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, thank you, thank you so much.
Thank you.
Kaantham media நேயர்களுக்கு நன்றி.